Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சின்ன மருமகள் சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சாதாரண சட்னி தான் அரைக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அரைக்க முடியல அப்படிங்கிற ஃபீலிங்ஸில் வெளியே வந்துட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்காங்க. சட்னி எல்லாம் மூஞ்சில் அடிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சேதோட அவங்க மாமா வந்திருக்காரு. அவர்கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, பாட்டிக்கிட்ட போயிட்டு நான் சொல்லிடலான்னு இருக்கேன், அதாவது என்னால் சமையல் கற்றுக்க முடியல, எனக்கு ஒவ்வொரு டைமும் வந்து தப்பு பண்ணுறப்போ ஒரு மாதிரியாக இருக்குது, என்னால் கற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லிடலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து உப்பு இல்லாத சாப்பிட்டா லைஃப் லாங் ஃபுல்லாக சாப்பிடவா சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இதுக்கு அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, நீ மட்டும் தான் உப்பு இல்லாமல் சாப்பிட்றியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னோன்னே சாக்கை பார்க்குறாங்க. இதுக்கு என்னென்னா, சேதுவும் வந்து உப்பு இல்லாமல் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு சொன்னோன்னே இவங்க சென்டிமெண்ட்டாக ஃபீல் ஆகிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு சேது தூங்கிட்டு இருக்காரு. அங்கே கதவை சாத்திட்டு சைலண்ட்டாக என்ன யோசிக்கிறாங்கன்னா, இது மாதிரி உங்களுக்காவது நான் வாய்க்கு ருசியாக சாப்பிட நீங்கள் சாப்பிட்றதுக்காவது நான் சமைக்க கற்றுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்பேன் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுடைய லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர்.